Welcome to Harisha Beauty Tips YouTube channel. நம்ம ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பிரைட்டன் பண்ண, நல்லா ஒரு க்ளோவாக வச்சுக்க வீட் ஃப்ளார் யூஸ் பண்ணலாம். கோதுமை மாவு. கோதுமை மாவு நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணும்போது ஸ்கின் நல்லா ஒரு பிரைட்டன் ஆகும், டேனெல்லாம் ரிமூவ் பண்ணும், ஸ்கின்னை நல்லா ஒரு டைட்டன் பண்ணும்.
நான் வீட் ஃப்ளார் எடுத்து வச்சுருக்கேன், கோதுமை மாவு. அதை ஒரு ஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு இது கூட ரோஸ் பவுடர் ஆட் பண்ணணும். ரோஸ் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ரோஸ் பவுட்ரு ஸ்கின்னை நல்லா ஒரு க்ளோ பண்ணும், கூலிங்காக வச்சுக்கும் ஸ்கின்னை. ரோஸ் பவுடர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இது கூட கேர்ட் ஆட் பண்ணணும். கேர்ட் வந்து ஸ்கின்னை நல்லா ஒரு பிரைட்டன் பண்ணும். கேர்டு ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட ஹனி ஆட் பண்ணணும். ஹனி நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு லைட்டன் பண்ணும், ஓப்பன் போர்ஸ் எல்லாம் நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னை நல்லா கிளென்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கின்ல இந்த ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணணும் ஒரு சர்க்குலர் மோஷனில். ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஸ்கின்னை ஒரு கூலிங்கான வாட்டரில் ஸ்கின்னை நல்லா வாஷ் பண்ணணும். ஸ்கின் நல்லா ஒரு இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு க்ளோவாக இருக்கிறத பார்க்கலாம். இந்த ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஸ்கின்னில் இருக்க பிம்பிள்ஸ்லாம் கூட ரிமூவ் ஆகும், டேன்லாம் இல்லாமல் பார்த்துக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்க Harisha Beauty Tips YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.